தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து மதுரை, திருச்சி, கோவை, தூத்துக்குடிக்கு விமான கட்டணம் பல மடங்கு உயர்ந்திருக்கிறது. சென்னை மதுரை விமான கட்டணம் ரூபாய் 3,129லிருந்து ரூபாய் 17,000 சில்லறைக்கும், சென்னை திருச்சி விமான டிக்கெட் 3,608லிருந்து 15,233ஆக உயர்ந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை கோவை விமான டிக்கெட் ரூபாய் 4,351ல் இருந்து ரூபாய் 17,158ஆகவும் உயர்ந்திருக்கிறது. சென்னை தூத்துக்குடி விமான டிக்கெட் ரூபாய் 3,608லிருந்து ரூபாய் 17,053ஆக உயர்ந்திருக்கிறது. விமான டிக்கெட் விலையானது பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது. தீபாவளி பண்டிகை காரணமாக சென்னை டெல்லி விமான டிக்கெட் ரூபாய் 30,414ஆகவும், சென்னை மும்பை விமான கட்டணமானது ரூபாய் 21,960ஆகவும் உயர்ந்திருக்கிறது.